வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலைமேல் இருந்த குமரா, உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசன் எந்தன் அரசே, வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்தன் அருகே. ஆலாலம் உண்டோன் மகனாகி வந்து அடியார் தமக்கும் உதவி, பாலூரல் உண்டு கனிவாய் திறந்து பயனஞ்செழுத்தை மறவேன். மாலான வள்ளி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா, மேலான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்தன் அருகே. திருவாசல் தோறும் அருள் வேதமோத சிவனஞ்செழுத்தை மறவேன், முருகேசர் என்று அறியார் தமக்கு முதலாகி நின்ற குமரா. குருநாத சுவாமி குரமாதுநாதர் குமரேசர் என்ற பொருளே, மறவாமல் வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்தன் அருகே. உதிரந்திரண்டு பனியீரல் உண்டு உருவாசல் தேடி வருமுன் ததிபோல் எழுந்த திருமேனிநாதர் கடைவீடு தந்து மருள்வாய். முதிரஞ்சிறந்த வயல் வீறு செங்கை வடிவேல் எடுத்த குமரா, எதிராய் நடந்து மயில் மீதில் ஏறி வரவேணும் எந்தன் அருகே. மண்ணாடும் ஈசன் மகனாரை உந்தன் மலைவீடு தந்து மருள்வாய். வண்டூரல் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் எடுத்த குமரா, நன்றாக வந்து அடியேனை ஆண்டு நல்வீடு தந்த குகனே, கொண்டாடி வெற்றி மயில் மீதில் ஏறி வரவேணும் எந்தன் அருகே. நீலம் சிறந்த குரமாது வள்ளி நின் பாகம் வைத்த குமரா, காலன் எழுந்து வெகு பூஜை செய்து கயிறும் எடுத்து வருமுன் வேலும் பிடித்து அடியார் தமக்கு வீராதி வீரருடனே சாலப்பறிந்து மயில் மீதில் ஏறி வரவேணும் எந்தன் அருகே. தலைகெட்ட நூலின் நிழல் போல நின்று தடுமாறி நொந்து அடியேன் நிலைகெட்ட யானும் புவி மீதில் நின்று நெடுமூச்செறிய விதியோ. அலை தொட்ட செங்கை வடிவேற்கடம்பா அடியேனையாளும் முருகா, மலையேறி மேவு மயில் மீதில் ஏறி வரவேணும் எந்தன் அருகே. வண்டுண்டு பூவில் மதுவூரில் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் கண்டொன்று சொல்லி திரிவார்கள் வாசல் கடனென்று கேட்க விதியோ.
வண்டோரு பூவில் இதழ் மேவும் வள்ளி, வண்டூரு பூவில் இதழ் மேவும் வள்ளி தெய்வானை குகந்த வேலா நன்றென்று சொல்லி மயில் மீதில் ஏறி வரவேணும் எந்த அருகே. விடதூதர் ஓடி வரும்போது உம்மை வெகுவாக நம்பினேனே. குரமாத வள்ளி இடமாக வந்து மயிலேறி வந்த குமரா திடமாக சோலை மலை மீதில் வாழும் திருமால் தமக்கு மருகா வடமான பழனி வடிவேல் நாதா வரவேணும் எந்த அருகே. ஓங்கார சக்தி உமைப்பால் குடித்து உபதேசம் உரைத்த பரனே பூங்காவனத்தில் இதழ் மேவும் வள்ளி புஜமீதிருந்த குகனே. ஆங்கார சூரர் படை வீடு சோர வடிவேல் விடுத்த பூபா பாங்கான வெற்றி மயில் மீதில் ஏறி வரவேணும் எந்த அருகே. ஆறாறு ஆறு வயதான போது அடியே நினைத்தபடியால் வேறேது சிந்தை நினையாமல் உந்தன் ஆசார சங்கம் அருள்வாய். அசுரேசர் போல யமதூதர் என்னை தொட்டோட கட்ட வருமுன் மாறாது தோகை மயில் மீதில் ஏறி வரவேணும் எந்த அருகே. கையார உன்னை தொழுதேத்த மனது கபடேதும் சற்று அறியேன். ஐயா உனக்கு ஆளாகும் போது அடியார் தமக்கு எளியேன். பொய்யான காயம் அறவே ஒடுங்க உயிர் கொண்டு போக வருமுன் வையாளியாக மயில் மீதில் ஏறி வரவேணும் எந்த அருகே. ஏதேது ஜென்மம் எடுத்தேனோ முந்தி இந்த பிறப்பில் அறியேன். மாதா பிதா நீ மாயன் தனக்கு மருகா குரத்தி கணவா. காதோடு கண்ணை இருளாக மூடி உயிர் கொண்டு போக வருமுன் வாதாடி நின்று மயில் மீதில் ஏறி வரவேணும் எந்த அருகே. வாதாடி நின்று மயில் மீதில் ஏறி வரவேணும் எந்த அருகே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.